புத்தாண்டை கொண்டாட மக்கள் அதிக அளவில் வருவார்கள் என்பதால் சென்னை பெசன்ட் நகர் கடற்கரை சாலையில் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டு காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், தற்போது புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக கடற்கரை உள்ளிட்ட முக்கிய பகுதிகளுக்கு செல்வதான பல்வேறு கட்டுப்பாடுகளை காவல்துறை மேற்கொண்டு வராங்க. பெசன்ட் நகரை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கட்டுப்பாடுகள், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வாகனங்கள் இந்த பகுதிக்கு அனுமதி கிடையாது. தற்போது காவல்துறை தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடற்கரை வரக்கூடிய இரண்டு பகுதிகளில் ஒன்று வந்து பார்க்கலாம், நம்ம அந்த தேவாலய பகுதி வழியாக உள்ளே நுழைவது, இன்னொன்று அடையார் பகுதியிலிருந்து பெசன்ட் நகர் நுழைவாயிலுக்குள் கடற்கரைக்கு வரக்கூடிய பகுதி. இந்த இரண்டு பகுதிகளிலையும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு தற்போது காவல்துறை யாரையும் வாகனங்களோட உள்ள வரக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஏனென்றால் ஒரு 7-8 மணி வாக்கில் பொதுமக்கள் வரத்தை வந்து மெல்ல அதிகரிக்கும். 11 மணி அல்லது புத்தாண்டு பிறக்கக்கூடிய அந்த 12 மணி அளவில் இந்த சாலை முழுவதுமாக மனித தலைகளாக இருக்கும். அதே நேரத்தில் கடற்கரைக்குள் இறங்கி கடலில் நீர்நிலைகளில் இறங்கி விளையாடுவதோ அல்லது குளிப்பதற்கோ தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை மிக தீவிரமான கண்காணிப்பில் ஈடுபட்டு வர்றாங்க. பைக் ரேஸுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் பட்டாசு வெடிக்கக்கூடாது, சாலைகளில் பட்டாசு வெடிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதையும் மீறி ஏதேனும் பிரச்சனை வந்தால் உடனடியாக அதை கண்காணிப்பதற்காக சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி காவல்துறை மிக தீவிரமாக கண்காணிப்பில் ஈடுபட இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் இன்னும் ஒரு 7 மணி நேரம் இருக்கு இந்த புத்தாண்டு வரக்கூடியதில். இந்த வருடம் புத்தாண்டுக்கு முன்பாக, அதாவது 2023 பல்வேறு இன்னல்களை கொடுத்திருக்கு. அதுவும் குறிப்பாக இயற்கை பேரிடர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் ஏற்பட்டிருப்பது சென்னை, அதே போல் தென் மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய இந்த 4 மாவட்டங்களும், அதே போல தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, நெல்லை ஆகிய மாவட்டங்களும் மிக பாதிப்புக்குள்ளாகி இருக்கு. இந்த தருணத்துல இது போல ஒரு நிகழ்வு வரும் ஆண்டுகள் இருக்கக்கூடாது. சரியான சராசரியான மழையளவு, போதுமான வளர்ச்சி, அதே போல நல்ல விவசாயம் ஆகியவை தான் வேண்டும் என்று பொதுமக்கள் சொல்லி வராங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்று சென்னையில 18,000 காவல்துறை பாதுகாப்பு வந்து கொடுக்கப்பட இருக்கு. மெரினா கடற்கரையிலையும் போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டிருக்கு. அங்க மெட்ரோ ரயிலுக்கான பணிகளும் நடைபெற்று வருவதால அங்க இருக்கக்கூடிய அங்க வரக்கூடிய பொதுமக்களுடைய எண்ணிக்கை மற்றும் இளைஞர்களின் எண்ணிக்கை டைவர்ட் ஆகி பெசன்ட் நகருக்கு வரக்கூடும் என்பதால் அதிக அளவில் காவல்துறை பாதுகாப்பு மெரினா கடற்கரை ஈக்குவலா பெசன்ட் நகர்லையும் போட்டிருக்கு. அதே போல திருவான்மியூர் கடற்கரையிலையும் காவல்துறை பாதுகாப்பானது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. பொதுமக்கள் மிக கவனத்துடன் செல்ல வேண்டும். மது அருந்தி செல்லக்கூடாது, வாகனங்களை ஓட்டக்கூடாது என்பது காவல்துறையின் எச்சரிக்கையாக இருக்கிறது. அதையும் தான் நாமளும் பதிவு செய்கிறோம். தேவையில்லாமல் அந்த வாகனத்தில் ரேஸ்கள் விடுவது, அது வந்து விபத்துக்குள்ளாவது போன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் இந்த புத்தாண்டை மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடுவதற்காக சென்னை மாநகரம் தன்னை முழுமையாக தயார்படுத்தி வருகிறது.
நன்றி சுபாஷ், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.